ஏ மனமே, புலனின்ப இச்சையால் தீய பழக்க வழக்கங்களில் மயங்கி சிக்கி மது குடித்தல், புகைப்பிடித்தல், மாது என்னும் கற்பு நெறி தவறிய பெண்ணாசை கொள்ளுதல், திருடுதல், கொலை செய்தல், புலால் உணவு உண்ணுதல், பொய் பேசுதல், சூதாடுதல், அறநெறிக்கு புறம்பாக பணத்தையும் பொருளையும் சம்பாதித்தல், போதை வஸ்துகளை பயன்படுத்துதல், பிற உயிர்களுக்கு இம்சை உண்டாகுதல் முதலிய தீய பழக்க வழக்கங்களில் நெறி தவறி நடந்தாயானால் நம்முடைய உண்மையான சந்தோஷம் மற்றும் பணம் பொன்னான காலம் வீணாவதோடு ஆரோக்கியமும் கெடும். மேலும் நம்மை சார்ந்தவர்களுடைய சந்தோஷம் கெடுவதோடு நம்முடைய குடும்பத்தார்க்கும் நமக்கு நல்வழி காட்டியவர்களுக்கும் அவப்பெயர் விளங்கும்படியான நிலை ஏற்படுவதோடு மிக முக்கியமாக கடவுளுடைய பேரின்பம் அடைவதற்காகவே இறைவனால் கட்டி கொடுக்கப்பட்ட உலகத்திலே மிக மிக உயர்ந்த அற்புதமான ஆலயமான இம்மனித தேகம் பாழாகிவிடும். பிறகு செய்த வினைக்கு தகுந்தபடி தண்டனை பிறவிகளிலே உழலும்படி ஆகிவிடும். இது நமக்கு நாமே செய்யும் துரோகமாகும் என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். எனவே ஏ மனமே, தீய பழக்க வழக்கங்களை நல் அறிவாலும் மெய் அடியார்கள் காட்டிய ஞான வாக்கியத்தாலும் முழுமையாக தன்னை சீர்படுத்தி உத்தமனாய், அதாவது நல் அறநெறியில் உண்மையானவனாய் எளிமையாக வாழ்வாயாக. இதனால் எல்லா நன்மைகளும், அதாவது இன்மை இன்ப வாழ்வு என்னும் உலகியல் வாழ்வும் மறுமை இன்ப வாழ்வு என்னும் உயிர்களுக்கு அருளால் தொண்டுகள் செய்யும் பணிகளும் சிறப்பாக செய்து வாழ்ந்து நிறைவாய் கடவுளின் பேரின்ப பெருவாழ்வு இறையருளால் கைகூடும். ஊக்கம் திருவருட்பா. வாய் கொண்டு உரைத்தலரிதென் செய்கேன் என் செய்கேன் வள்ளல் உன் சேவடி கண் மன்னாது பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை வாழ்ந்துழலும் எனது மனது. பேய் கொண்டு கள்ளுண்டு கொளினால் மொத்துண்டு பித்துண்ட வன்குரங்கோ பேசுறு குழாவினால் சுழல்கின்ற திகிரியோ பேதை விளையாடும் பந்தோ. காய் கொண்டு பாய்கின்ற வெவ்விலங்கோ பெரும் காற்றினால் சுழல் கரங்கோ கால வடிவோ இந்திர ஜால வடிவோ எனது கர்ம வடிவோ அறிகில்லேன். தாய் கொண்ட சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.